வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 30 வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. காற்று சுழற்சி எதிர்பார்த்த இடத்தை விட சற்று தெற்கு புறமாக மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது இலங்கைக்கு தெற்கு புறம், அதனை ஒட்டியுள்ள நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் மற்றும் குமரிக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி கிழக்கு காற்றை மூன்று விதமான கிழக்கு காற்றை, அதாவது இலங்கையில் ஏறுவது வெப்ப நீராவி, வட இலங்கையில் ஏறுவது அதாவது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோரம் ஏறுவது வெப்ப நீராவியுடன் இணைந்த குளிர்காற்று, தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட வட உள் மாவட்டங்கள் நுழைவது முழுமையான குளிர்காற்று. அதாவது வட இந்திய குளிரலை வராமல் இருந்தாலும் அது தடுக்கும் விதமாக காற்று சுழற்சி வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்தாலும் உயரழுத்தம் காரணமாக திசை மாறி இருக்கக்கூடிய அந்த வட இந்திய குளிரலை கிழக்கு காற்று மட்டும் வரும். இதனால குளிரலை தடைபடும், இடிமழை பொழிவு பரவலாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில இடிமழையும் பிற மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மழைப்பொழிவு தூறல் மழைப்பொழிவாக நீடிக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் கூட இன்றைக்கு மதியம் மாலையில தூறல் மழைப்பொழிவு திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவாக பெரும்பாலான இடங்களில் காணப்பட்டது. ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள். டெல்டா மாவட்டங்களை தாண்டி உள்ளேயும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் நனைக்கும் மழைப்பொழிவும், திருச்சி மாவட்டத்தில் கூட நனைக்கும் மழைப்பொழிவுகள் ஒரு சில இடங்களில் காணப்பட்டது. இன்றைய அமைப்பை பார்த்தீங்கன்னா குளிர் சதவீதம் வட தமிழ்நாடு, வடகடலோரம் மற்றும் டெல்டாவின் வடக்கு பகுதியில் குளிர் சதவீதம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே குளிர்காற்று வட இந்தியாவிலிருந்து வராது, கிழக்கிலிருந்து வெப்ப நீராவி வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில குளிர்காற்று சீன பகுதியில் இருந்து, அதாவது வடதுருவ குளிரலை சீனா, வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக, மியான்மர் வழியாக வங்கக்கடலில் இறங்கி தமிழ்நாட்டில் குளிர்காற்றை கொண்டு வந்து குவிக்கிறது. இந்த குளிர்காற்று எப்பொழுதுமே அதாவது திடீர், அதாவது நேற்று முன்தினம் வரைக்கும் வந்தது வட இந்திய குளிரலை, நேற்று இரவிலிருந்து வருவது கிழக்கு காற்று குளிர்காற்று. அந்த கிழக்கு காற்று குளிர்காற்றும் வடக்கு, அதாவது வடபகுதியில் வருவது, வட தமிழ்நாட்டில் வருவது சீன பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று வடதுருவ குளிராற்று, அதாவது ரஷ்யா, வடகொரியா, தென்கொரியா மற்றும் சீன பகுதியிலிருந்து இந்த குளிர்காற்று சற்று, அதாவது அதிக குளிர்ச்சி தன்மை கொண்டது. அதாவது உடல்நிலை பாதிக்கப்படைய சிலருக்கு வந்து உடல்நிலை கூட பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது என்ன சொல்றதுன்னா, சீசன் மாறும் பொழுது ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் போல இந்த குளிர்காற்று ஏற்படுத்தும். நேற்று முன்தினம் வந்தது வட இந்திய குளிரலை, நேற்றிலிருந்து வருவது கிழக்கு காற்று குளிரலை. அதே நேரத்தில் தென் மாவட்டங்கள் வட இலங்கை மற்றும், அதாவது தென் மாவட்டங்களோட கடலோர பகுதி வட இலங்கையில் வருவது குளிர்காற்றும் மற்றும் வெப்ப நீராவியும் கலந்து வருகிறது. இலங்கையில் மற்றும் வெப்ப நீராவி நுழைகிறது. இலங்கையில் மட்டும் நல்ல மழை பொழிவை கொடுக்கிறது, இடியுடன் கூடிய மழை. அதுவும் தென் இலங்கையில் கனமழை பொழிவு இடியுடன் கொடுத்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாலை வந்துவிட்ட நேரத்தில் இனிமேல் இரவில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பில்லை. மீண்டும் அதிகாலை நேரத்தில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் மழைப்பொழிவு உண்டு. அதிகாலையில் தான் இனிமேல் மழைப்பொழிவை கொடுக்கும், இரவில் மழை வாய்ப்பில்லை. அதிகாலை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் இலங்கைக்கும். நாளை காலை மதியத்தில் தென் மாவட்டங்களுக்கு சற்று கனமழை முதல் கனமழையும், டெல்டா மாவட்டங்கள் தெற்கு பகுதியில் நனைக்கும் மழை, லேசான மழையும், இது அப்படியே திண்டுக்கல் வரைக்கும், தேனி, திண்டுக்கல், மதுரை, அப்படியே அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்குமே சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி இந்த மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை முதல் ஆங்காங்கே சற்று கனமழையும், ஓரிரு இடங்களில் கனமழையும், நாலு மூக்கு ஊத்து போன்ற பகுதியில் கனமழை கண்டிப்பாகவும் இருக்கும். இதில் வட உள் மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகளுக்கு எதிர்பார்க்கப்பட்ட மழை தூறல் மழை, நனைக்கும் மழை, மிரட்டும் வானிலையோட நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு இந்த மாலை வேளையில் பெங்களூர் வரைக்கும் மேகமூட்டம் காணப்படுகிறது. பெங்களூர், கர்நாடகா வரைக்கும், ஆந்திர பிரதேசம் வரைக்கும். ஆனால் அந்த மேகமூட்டம் மழையாக மாறாமல் ஒரு சில இடங்களில் தூறலை மட்டும் கொடுக்கிறது. ஆக இனிமேல் இந்த இரவு நேரத்தில் கடலோரத்திற்கு வாய்ப்பில்லை. மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோரத்தில் தூறல் கொடுக்கலாம். அதுவும் குறைவான பரப்பில் தான் தூறல் கொடுக்கலாம். மழையை பொறுத்த வரைக்கும் 31ஆம் தேதி உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மதிய மாலையிலும், கடலோர மாவட்டங்கள் அதிகாலை காலையும், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோரம் மதிய மாலையும் ஆங்காங்கே இருக்கும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மாலை, இரவு, நாளை எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்களில் மதிய மாலை எதிர்பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென்கடலோரத்தில் அதிகாலையிலையும் காலையிலையும், காலை கூட பெரிதாக இருக்காது, அதிகாலையிலையும் மதியத்திலையும் இருக்கும். நாளை மதியம் இருக்கும், ஆங்காங்கே ஆங்காங்கே.
நாளைய மறுதினம், அதாவது 1ஆம் தேதி மறுதினம் 2ஆம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட மழையோட தீவிரம் குறைந்திருக்கும். அதுவும் தூறல் நனைக்கும் மழை பொழிவாகத்தான் இருக்கும். 4 நாள் குழப்ப வானிலை எனலாம். வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்திற்கு 4 நாள் குழப்ப வானிலை, அதில் ஒரு நாள் நிறைவடைந்து விட்டது. இன்னும் 3 நாட்களுக்கு குழப்பமான வானிலை. இதில் டெல்டா மாவட்டங்களுக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் நாளைக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் எதிர்பார்க்கலாம். நாளைய மறுதினம் 1ஆம் தேதியும் அடுத்த நாள் 2ஆம் தேதியும் தூறல் நனைக்கும் மழை வானிலை தான். தென் மாவட்டங்களுக்கு நாளை சற்று கனமழை பொழிவு உண்டு. மறுதினம் 1ஆம் தேதி பிப்ரவரி 1, 2 தேதிகளிலையும் லேசான மிதமான மழைப்பொழிவு ஆங்காங்கே உண்டு. மழையை மட்டும் நீங்கள் உறுதியாக பெய்யும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். அறுவடையை இந்த மேகமூட்டம் வருகிறதே, அறுவடையை விரைந்து முடித்து விடுமோ என்று நீங்கள் அவசரப்பட வேண்டாம். காரணம், திடீரென்று ஒரு சில இடங்களில் மழை பெய்து விட்டால் வைக்கோல் நனைந்துவிடும், நெல் தானியங்கள் நனைந்துவிடும். ஆனால் உங்களுக்கு வைக்கோல் தேவையில்லை, நெல் தானியங்கள் மட்டும் போதுன்னா நீங்கள் அறுவடை செய்து கொண்டே இருக்கலாம். 2ஆம் தேதிக்கு பிறகு 2ஆம் தேதியே இடைவெளி தான். 2லிருந்து 2 பிற்பகல் கூட ஒரு பெரிய அளவில் மழை இருக்காது. 2ஆம் தேதியிலிருந்து 3, 4, 5, 6, 7, 8, 9 வரைக்கும் உங்களுக்கு இடைவெளி தான். இதில் 7, 8 மீண்டும் ஒரு குழப்ப வானிலையை ஏற்படுத்தக்கூடிய மேகமூட்டமெல்லாம் வரும் 7, 8 தேதிகளில். குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை 7, 8 தேதிகளில் கொடுக்கலாம். ஆகவே இந்த அமைப்பு, இந்த இப்போ இருக்கக்கூடிய காற்று சுழற்சி அமைப்பு தென் மாவட்டங்களுக்கு மிதமானது முதல் சற்று கனமழையும் ஆங்காங்கே கனமழை பொழிவையும் கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை 31ஆம் தேதி அதிகாலையிலையும் மதியத்திலையும் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டம் வரைக்கும் வடக்கே பெரிதாக இருக்க வாய்ப்பில்லை. வடக்கே ஆங்காங்கே தூறல் காணப்படும், மிரட்டும் வானிலை மட்டுமே. தெற்கே மட்டுமே மழை வாய்ப்பு இருக்கிறது. இது அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை தான். இதை நம்பி எந்தவித ஒரு விவசாய பணியும் தண்ணீரை நம்பி எதுவும் செய்ய வேண்டாம். ஆனால் மழை வாய்ப்பு தூறல் நனைக்கும் மழை முதல் மிதமானது முதல் சற்று கனமழை தென் மாவட்டங்களுக்கும் ஓரிடங்களில் கனமழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். 2ஆம் தேதிக்கு பிறகு இடைவெளி 9ஆம் தேதி 10ஆம் தேதி வரைக்கும், 7ஆம் தேதி 8ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மீண்டும் ஒரு மிரட்டு வானிலை, டெல்டாவிற்கும் 7, 8 தேதிகளில் ஒரு மிரட்டு வானிலை. இது மட்டுமே. மழைப்பொழிவுனா 11, 12 மீண்டும் ஒரு காற்று சுழற்சி வந்து நனைக்கும் மழைப்பொழிவை மட்டுமே கொடுக்கவே தவிர பெரிய மழைப்பொழிவிற்கு வாய்ப்பில்லை. இதுதான் வானிலை அறிக்கை என்று இப்படியே விலகி சென்று விடவும் கூடாது. அவ்வப்பொழுது வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பிப்ரவரி இறுதியில் மழை வாய்ப்பு இருக்குது. மார்ச், ஏப்ரல், மேல கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவெல்லாம் இருக்கிறது. ஆகவே இந்த மழைப்பொழிவு கூட நாளை அதிகாலை கூட நாளை நனைக்கும் மழைன்னு சொல்கிறது கொஞ்சம் தென் மாவட்டங்களுக்கு மிதமான மழை சற்று கனமழைங்கிறது கூட கனமழையாக கூட மாறலாம். ஆகவே வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருக்க வேண்டும். அதே போல் 7, 8 டெல்டா மாவட்டங்களுக்கு மிரட்டு வானிலைன்னு சொல்லியிருக்கோம், அது தூறலாக கூட மாறலாம். தென் மாவட்டங்களுக்கு நனைக்கும் மழைன்னு சொல்லியிருக்கோம், அது லேசான மிதமான மழைப்பொழிவாக கூட மாறலாம். அதே போல் 20ஆம் தேதி வாக்கில் மேலும் ஒரு காற்று சுழற்சி, 11ஆம் தேதி வாக்கில் ஒரு காற்று சுழற்சி இருக்குது. இது மிரட்டு வானிலை தூறலை மட்டும் கொடுக்கும் என்று இப்பொழுது வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது எப்படி இருக்கும் அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட பணி செய்ய வேண்டும். அறுவடைக்கு பெரிதாக ஒரு இடையூறு கொடுக்காது, பாதிப்பை கொடுக்காது. இடையூறு கொடுத்தாலும் பாதிப்பை கொடுக்காது என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து நீங்கள் அச்சப்படாமல் உங்களுடைய விவசாய பணியை மேற்கொள்ளலாம். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து பணி செய்திடுங்கள் மற்றும் இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். நன்றி.